ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை கேட்கும் பொழுது உன் உயிரான உறவை மனதார நினைத்து கொண்டு நீ கேட்க வேண்டும். என்றால் உன் உறவை பற்றி தான் இந்த வாக்கிலே நான் சொல்லப் போகிறேன். அப்பன் சொல்லும் விஷயங்களையெல்லாம் நீ செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன் உறவானது உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னையே சரணடைந்து என்னையே உலகம் என்று சுற்றி சுற்றி வரக்கூடிய என் அன்பு குழந்தைக்கு இந்த அப்பன் ஒரு ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை அலட்சியமாக நீ எண்ணி விடாதே. காரணம் என்ன தெரியுமா? அப்பன் சொல்வது எதுவாக இருந்தாலும் உடனே நமக்கு நடக்கவில்லை, காலதாமதம் ஏற்படுகிறது என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு உடனே நடக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். அந்த விஷயத்தை நீ செய்யும் பொழுது உனக்கு உன் உறவிடமிருந்து உடனே சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் அளவிற்கு உன் உறவினை இந்த கருப்பண்ணசாமி திருத்தி கொடுக்க போகிறேன். அவர்களிடத்தில் மிக பெரிய மாற்றத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறேன். ஏனென்றால் சில நாட்களாக உன் உறவு சரியாக உன்னிடத்தில் பேசுவது இல்லை, உன்னிடத்தில் சரியாக பணத்தையும் கொடுப்பது இல்லை. உன்னிடத்தில் முன்பெல்லாம் பாசமாக இருந்தவர்கள் இப்பொழுது ஏன் என்று கூட கேட்பது இல்லை. யாக எதையாவது பேசினால் கூட எதிரியாக உன்னை பார்க்கிறது. இந்த குடும்பத்தில் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்குள் இருந்த அன்பு இப்பொழுது இல்லை. ஒவ்வொரு தருணமும் ஏன், எதற்காக நம் உறவு இப்படி மாறி இருக்கிறது, அவர்கள் இப்படி வேதனைப்படக்கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்தோம் என்றெல்லாம் உனக்குள்ளே நீ கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? பிள்ளையே, இவர்களுடைய நடத்தைகள் மாற்றங்கள் இருப்பது உண்மைதான். ஏனென்றால் உன்னை வேதனைப்படக்கூடிய அளவிற்கு பேசிவிட்டு ஒரு சிறு மன்னிப்பு கூட கேட்காமல் அலட்சியமாகவும் துச்சமாகவும் உன்னை தூக்கி எறிகிறார்கள். இதையெல்லாம் தாங்க முடியாமல் தான் இந்த அப்பனிடத்தில் வந்து, அப்பனே கருப்பா, என்னை எப்படியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுங்கள், என் உறவிடத்திலிருந்து நல்ல அன்பினை பெற்று தாருங்கள், அவர்கள் என்னிடத்தில் நல்லபடியாக பேச வேண்டும், அவர்களை நம்பிதானே என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தேன், இன்று என்னுடைய இதயத்தை சல்லி சல்லியாக உடைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் செய்யாத தவறுகளையும் பேசாத வார்த்தைகளையும் சொல்லி என்னை நாள்தோறும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு இதிலிருந்து ஒரு நியாயம் கிடைக்காதா? அப்பனே, எனக்கு நீதி வழங்க மாட்டீர்களா என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா?
என் குழந்தையே, உன் தலையணையை கட்டிப்பிடித்து கண்ணீர் என்ற கடலில் நீ தத்தளித்து கொண்டிருப்பதெல்லாம் உன் அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. வெளியே சொன்னால் உனக்கு யாரிடத்திலிருந்து நியாயம் கிடைக்கும் என்றெல்லாம் நீ வருந்துகிறாய் அல்லவா? இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவே இன்று உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதனால்தான் இந்த பதிவானது உன்னுடைய கண்களிலும் பட்டிருக்கிறது. தங்கமே, உன்னுடைய உறவானது நீ என்ன தவறு செய்தாய் என்று சொல்கிறதோ, எதையெல்லாம் உன்னிடத்தில் பிடிக்கவில்லை என்று சொல்கிறதோ, அதற்கெல்லாம் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது. உங்கள் இருவரும் நம்பிய சிலர் உங்கள் இருவரையும் நம்ப வைத்து சில ஏமாற்றங்களை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடத்திவிட்டார்கள். அதற்கு யார் பொறுப்பு ஏற்பது என்ற சூழ்நிலையில்தான் நீங்கள் இருவரும் ஒருவரை மாற்றி ஒருவர் இங்கே குற்றங்களை சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதோடு உங்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்றெல்லாம் சிலர் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய காரியங்கள்தான் இன்று வெற்றி அடைந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நல்லதையெல்லாம் நீங்கள் செய்துவிட்டு எந்த ஒரு குற்றமும் குறையும் இல்லாமல் நிம்மதியாக இருந்த நீங்கள் இப்பொழுது இருவரும் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொள்கின்றீர்கள். அதற்கு உண்மையான காரணம், உண்மையான பொறுப்பு நீங்கள் இருவரும் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நமக்கு தெரிந்தவர்கள்தான் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒருவர் மீது இரக்கப்பட்டு அவர்களை வாழ்க்கையில் கைதூக்கி விட வேண்டும், உதவிகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் மனதார நினைத்தது உண்மைதான். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் உங்கள் இருவரிடத்திலிருந்தும் உதவிகளை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலேயே இப்படிப்பட்ட குழப்பங்கள் நடக்கும்படி செய்து விட்டார்கள். இதை இப்பொழுதாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இருவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டீர்கள் என்பதை உணர்ந்தால் போதும். அதற்கு யார் காரணம், யார் காரணம் இல்லை என்பது முடிவல்ல. ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில் ஒரு பாடம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். நாம் இந்த முறை தவறு செய்து விட்டோம், இனி இந்த தவறை இனி வாழ்க்கையில் யாரிடத்திலும் செய்யக்கூடாது, யாரையும் முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வரும் பொழுது அதை நீங்கள் இருவரும் சேர்ந்துதான் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர மூன்றாவது ஒரு நபரை உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீதி சொல்வதற்காக அழைக்கக்கூடாது. அதோடு நீங்கள் இத்தனை நாளும் சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு மற்றவர்களால் பொறாமை எண்ணத்தையும் கண் திருஷ்டியையும் கொண்டு வந்து விட்டது. நீங்கள் இருவரும் நன்றாக சிந்தித்து பார்த்தால் உங்கள் இருவருக்குள்ளும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. நீங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆறுதலாக பேசக்கூடியவர்கள்தான். ஆனாலும் உங்களை ஏதோ ஒரு விஷயம் தடுக்கிறது என்றால் அதற்கு காரணம் மற்றவர்கள் உங்களை பார்க்கக்கூடிய இந்த எதிர்மறையான எண்ணங்கள்தான். உன்னுடைய உறவானது தன்னிடத்தில் இருக்கின்ற கோபத்தை யாரிடத்தில் வெளிப்படுத்துவது என்று தெரியாமல்தான் உன்னுடைய குணத்தை எல்லாம் புரிந்து கொண்டு உன் மீது அந்த கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பு யாரிடத்தில் இருக்குமோ அவர்களிடத்தில் தானே கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்த முடியும். இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கோபப்படுகிறார்களே என்று சொல்லி நீயும் அவர்களிடத்தில் கோபப்பட்டாயானால் அங்கு பிரச்சனைகள் ஒரு நாளும் தீர்ந்துவிட முடியாது. ஆம், நான் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க வேண்டும், இது என்னுடைய தவறுதான் என்று சொல்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். அதேபோல உன்னுடைய துணையும் நீதான் கவனிக்காமல் விட்டிருந்தாலும் நான் இதை கவனித்திருக்க வேண்டும், நானும் இதில் தவறு செய்திருக்கிறேன் என்ற உண்மையை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்றால், இருவரும் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நீதான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு என்று மற்றொருவரை குறையாக நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் இருவர்களிடத்திலும் மன கஷ்டங்களும் வெறுப்பும் தான் வரும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற தவறுகளுக்கு உண்மையாகவே தான் காரணமில்லை என்றாலும் கூட அந்த பொறுப்பினை எடுத்துக்கொண்டு இனி இதை நான் திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்களிடத்தில் நல்ல தலைமை பண்பு வந்து சேரும். அது போன்ற ஒரு விஷயத்தை நீ செய்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளில் மிக பெரிய மாற்றம் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையும் மீண்டும் சந்தோஷமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஏமாறாதவர்களும் இல்லை, தோல்விகளை காணாதவர்களும் இல்லை. இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உங்கள் இருவருக்குமான ஒரு அன்பினையும் புரிதலையும் அதிகப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.